Therumunai arasiyal தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, இலவு காத்த கிளி எழவு காத்த கிளினோ இக்கரைக்கு அக்கறை பச்சையாதான் இருக்கு, நம்பி ஏமாந்து போயிடாத அப்படின்னு சொல்லிட்டு பழமொழிகள் நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட பழமொழிகள் இருக்குது. அதையெல்லாம் கொஞ்சம் கூட புரிந்து கொள்ளாத நம்மளுடைய அக்கா விஜயதாரணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா தான் இருந்த எம்எல்ஏ பதவியோட மிகப்பெரிய பதவி கட்சியில வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஆசைப்பட்டு இருக்கிற எம்எல்ஏ பதவியை இழந்து போய் பாரதிய ஜனதா கட்சியில போய் சேர்ந்தாங்க. அவங்க சேர்ந்தது என்னமோ பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுல தனக்கு தேசிய அளவுல மிகப்பெரிய பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க சேர்ந்த வந்துட்டு இது வரைக்குமே எந்த ஒரு பொறுப்புமே விஜயதாரணி அவர்களுக்கு வந்து கொடுக்கப்படல. அதனால பாத்தீங்கன்னாக்கா ஒரு மேடையிலேயே ஓப்பனா போட்டு நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன், எம்எல்ஏ பதவியை கூட விட்டுட்டு வந்துட்டேன், ஆனா வந்து பாருங்க நீங்க எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு பதவியும் பொறுப்பும் கொடுக்கல, என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தன்னோட ஆதங்கத்தை பாஜக மேடையிலே போட்டு உடைச்சாங்க. அதுக்கு அப்புறமேட்டும் பாத்தீங்கன்னாக்கா காங்கிரஸ்லயாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இப்படி ஏதாவது ஒண்ணு சொன்னாக்கா ஏதோ ஆறுதல் படுத்துறதுக்காக ஒண்ணு ரெண்டு செய்வாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி அதான் எடுபடாதாட்டுக்குது அப்படின்னு நிலைமைக்கு ரொம்ப வருத்தத்துல போய் கடைசியில என்ன ஆயிட்டாங்கனாக்கா வீட்டோட வீடா இருந்துகிட்டு எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ளாம அமைதி காத்துட்டு இருந்தாங்க. இந்த சூழல்ல அண்ணாமலையோடைய மாற்றம் எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமேட்டு நயினார் நாகேந்திரன் புதிய தலைவரா 12ஆம் தேதி பொறுப்பேற்றுக்கிட்ட அன்னைக்கு பாத்தீங்கன்னா விஜயதாரணி வந்துட்டு என்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு யாரோ நம்பிக்கை கொடுத்துருக்காங்க, உங்களுக்கும் வந்துட்டு மிகப்பெரிய பொறுப்பு இங்க கொடுக்க போறாங்க, அதனால அவசியம் வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அது நம்பி வந்த விஜயதாரணி அக்கா அவர்களுக்கு உண்மையிலே சொன்னாக்கா அவங்க ஆசையில மண்ணை தூக்கி போட்டாங்க. கிட்டத்தட்ட அவர்களுடைய அரசியல் முயற்சி கிட்டத்தட்ட 5 முறை எம்எல்ஏ, அது ஒரே தொகுதியில அந்த அளவுக்கு இருந்த அந்த அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுவரைக்கும் அதாவது வந்துட்டு இருக்கிற கட்சிக்கு விசுவாசமா இருக்கோமோ இல்லையோ தான் கொண்ட கொள்கைக்கும் சித்தாந்தத்துக்கும் உண்மையா இருக்கணும்பாங்க. அந்த மாதிரி இல்லாத நபர்களை இப்படி அரசியல்ல அனாதைகளா அட்ரஸ் இல்லாம ஆக போவாங்க அப்படின்றதுக்கு மிக சரியான உதாரணமா விஜயதாரணி அவர்களை எடுத்துக்கலாம். அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 12ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சியிலும் அவங்களுக்கு எந்த ஒரு பொறுப்பும் கொடுக்கல. செய்தியாளர்கள் அவங்க கிட்ட வந்து கேட்டப்ப எனக்கு வந்து பொறுப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம் பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கு இவங்க சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா வடிவேலு வந்துட்டு அந்த இலவு காத்த கிளி கதையை வந்துட்டு தலைநகரம் படத்துல சொல்லுவார் இல்லைங்களா, அந்த ஸ்டோரிய, அந்த மாதிரி எண்டுல அது கடைசி வரைக்கும் அது பஞ்சுதான் அப்படின்றத கூட தெரியாம வந்து நெஞ்சு வெடிச்சு செத்து போவோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்துட்டு கதை சொல்லுவார் இல்லைங்களா, அந்த கதை தான் ஞாபகம் வந்தது. இவர் விஜயதாரணி அவர்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு பதவியும் வந்துட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பில்லை. அப்படி கொடுத்தாலும் அது வந்துட்டு இவர் எதிர்பார்த்த அளவுக்கு பெரிய பதவியா இருக்குமானால் இல்ல. மிஞ்சி மிஞ்சி போனாக்க இப்பொழுது அண்ணாமலைக்கு எப்படி ஓவர் பில்டப் கொடுத்து பெரிய பதவி கொடுக்க பெரிய பதவி கொடுக்க சொல்லிட்டு 10ஓட 1 11ஆ பதவி கொடுத்தாங்களே, அந்த மாதிரி ஏதாவது ஒரு உப்பு சப்பு இல்லாத எந்த ஒரு முடிவும் எதுவும் எடுக்க முடியாத ஒரு பதவியை கொடுக்க போறாங்க அப்படின்றா வந்துட்டு பேச்சு நடைபெறுது. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா அதை வைத்து கொண்டு அவர் பேர்ல லெட்டர் பேர்ல அவர் பேரு கீழே போட்டுக்கலாமே தவிர அதனால அவரால் எந்த ஒரு செயல் திட்டமும் செய்ய முடியாது. ஒழுங்கா காங்கிரஸ்ல இருந்திருந்தாவது ஓரளவு இந்த முறை தலைவர் தேர்தல்னால அடுத்த தலைவர் தேர்தல் கண்டிப்பா அவருக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. தேவையில்லாம அவசர கொடுக்கையா முடிவு எடுத்து இப்பொழுது வந்து பாத்தீங்கன்னாக்கா மண்ணை கவி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல முடியும். விஜயதாரணி போன்றவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அரசியல் அனுபவம் மட்டும் இல்ல, அனுபவத்துக்கு தகுந்தது போல அறிவையும் பக்குவத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு. அதெல்லாம் இல்லாததுனாலதான் அக்கா விஜயதாரணி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்பொழுது இப்படிப்பட்ட சங்கடத்துக்கு வந்துட்டு ஆளாகி இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.